உதிரம் சிந்திய காதல் எரிகின்ற தீயில் பெட்ரோல் ஊற்றி எரிய வைப்பதா? கண்ணீரில் நனைகின்றது, தண்ணீரில் எழுத முடியுமா? அனுபவம் இல்லாமல் வாழ்வது, அனுசரித்து போகாமல் பிரிவது, கண்ணீர் விட்டு கதறி அழுவது, கணவன் மனைவிக்குள் பிரிவு, வார்த்தைக்கு வார்த்தைகள் வாக்குவாதம் முற்றிட பேசி வாய் சண்டை போட்டிடவே நினைத்து கூட பார்க்கவே முடியாது. இனி இப்படி ஒரு நல்வாழ்க்கை கிடைக்குமா? அவசரத்தில் அசிங்கப்பட்டு கிடைத்த நல்ல ஒரு வாய்ப்பு உதறிவிட்டு என்ன செய்வது என கணவனும் மனைவியும் தடுமாறி தவிக்கின்ற போது வருங்காலம் என்ன ஆகுமோ என்ற அச்சம் இருவர் மனதிலும் குடி கொண்டு தினமும் பாட்டாய் படுத்துதே. இந்த பிரிவிற்கா இத்தனை பாடுபட்டோம் நாம்? ஏற்றம் இரக்கம் இருக்கத்தான் செய்யும், அதை ஏற்று கொண்டு வாழ்வதே என்றும் மனிதன் வாழ்க்கையின் இயல்பு ஆகும் என்று காலம் கடந்து உணர்ந்து இனி ஒன்றும் ஆகப்போவதில்லை. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.